அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டில் பல்லி இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ம அது மட்டும் இல்லாமல் அந்த பல்லி இந்த இடத்துல விழுந்தால் கெட்ட பலன் நடக்கும், அது லக்ஷ்மி தேவியினுடைய அம்சமாக கருதப்படுது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் இந்த பல்லியை பற்றி நம்ம சகுனம் பார்க்குறது உண்டு. குறிப்பிட்டு பூஜை அறையில் இந்த பல்லி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அதுலேயும் குறிப்பாக ராஜபல்லி அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப பெரியதாக இருக்கும். அந்த பல்லி இருந்துச்சுன்னா என்ன பலன்? அதோடு கருப்பு பல்லி அப்படின்னு சொல்லலாம். அந்த கருப்பு பல்லியை நம்ம வீட்டில் பார்க்கறது, குறிப்பிட்டு பூஜை அறையில் அந்த கருப்பு பல்லியை நம்ம பார்த்தா என்ன பலன்? அப்படி நம்ம பார் பார்க்கலாமா? அதனால் நல்லதா கெட்டதா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இந்தந்த இடங்கள்ல எல்லாம் இந்த பல்லியை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. குறிப்பாக ஜோடியாக பல்லி இருக்கிறது நல்ல அறிகுறியா? நாம் இந்த விஷயத்தை பேசும்போது இந்த சத்தம் எழுப்பினா நல்லதா அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலில் இது போல் வித்தியாசமான விஷயங்கள் பற்றி நம்ம பேசலாம். உங்களுக்கும் இது போல் தகவல்கள்லாம் தெரியணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக எந்த மாதிரியான சந்தேகங்களுக்கான பதில் வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. எந்த கோவில் பற்றி பேசலாம் அப்படிங்கிற கருத்துக்களையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நல்ல ஒரு முழுமையான ஜோதிட பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேளுங்க. வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேர் பலன் கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை அடைந்திருக்காங்க. அந்த ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றம் வரும். பொதுவாகவே நம்ம வீட்டில் பல்லிகள் இருக்கிறது ரொம்ப இயல்பான ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. பல்லிகள் சில சமயங்களில் நமக்கு நடக்கவிருக்கக்கூடிய சுப மற்றும் அசுப சமிக்கைகளை வெளிப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். கருப்பு பல்லிகளையும் வீட்டில் பார்க்க நிறைய பேருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை நம்ம பார்த்தா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய குழப்பம். அதே போல் சில சமயம் பல்லிகள் ஜோடியாக இருக்கிறது போல் பார்ப்போம். பல்லி கிட்டத்தட்ட எல்லோருடைய வீடுகள்லையும் காணப்படக்கூடிய ஒன்று தான். இந்த நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த பல்லியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா சில பேர் அதை கண்டாலே நிறைய பேர் பயந்துக்கிறது, அபசகுணம் நடக்குமா அப்படின்னு நினைக்கிறது, பல்லிகளை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆர்வப்படுவாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி நம்ம வீட்டில் பல்லிகள் இருக்கிறது சுப மற்றும் அசுப பலன்களை சொல்லுது அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவே கருதப்படுதுங்க. பல்லிகள் இருக்கிறது நம்ம வீட்டுக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடியது. சில நாடுகளில் பல்லிகள் தீய சக்திகளை விரட்டக்கூடியதாகவும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் சொல்கிறாங்க. சரி, குறிப்பாக இந்த பல்லி கருப்பு பல்லியை நம்ம வீட்டில் பார்க்கறது நல்ல அறிகுறியாக கருதப்படுறது கிடையாதுங்க. நம்ம பல்லிகளை பார்க்கறது நல்லது அப்படின்னு சொன்னோம். ஆனால் இந்த கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய பல்லிகளை நம்ம வீட்டில் பார்க்கறது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குறிப்பாக நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில் பூஜை அறையின் அருகில் கூட இந்த கருப்பு பல்லியை பார்க்கறது அசுபமான அறிகுறி அப்படின்னே சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டில் பண இழப்பு அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வர வர்றதுக்கான அறிகுறியாக அந்த பல்லியை நம்மளுடைய கண்ணில் தென்படும். அதே போல் உண்மையாகவே பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியினுடைய அடையாளமாக கருதப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். கருப்பு பல்லி லக்ஷ்மி தேவியை குறிக்கிறது கிடையாது. அதாவது வீட்டினுடைய பூஜை அறைக்கு அருகில் அந்த கருப்பு பல்லியை பார்ப்பது கெட்ட சகுனம் அப்படின்னே சொல்கிறாங்க. சாதாரணமாக நம்மளுடைய கண்ணில் தென்படக்கூடிய பல்லியே லக்ஷ்மியினுடைய அம்சமாக கருதப்படுது. நம்ம வீட்டினுடைய நுழைவாயில்ல பல்லிகளை பார்க்கறது நல்ல அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதான கதவு வழியாக வீட்டுக்குள்ளே பல்லி நுழைவதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரைவிலேயே நம்ம வீட்டுக்கு பணம், பொருளாதாரம் இவையெல்லாம் உயரக்கூடிய ஒரு நிலை வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதே போல் இரண்டு பல்லிகளை ஒன்றாக பார்ப்பதால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுப அல்லது அசுப பலன்கள் எதுவும் கிடையாதான். அதாவது இரண்டு பல்லிகள் ஒன்றோடு ஒன்று சண்டையிடுவதை நாம் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு தீய அறிகுறியாக தான் கருதப்படுது. பல்லிகளினுடைய சண்டை வீட்டில் நோய்கள் வருவதற்கான அறிகுறியை எடுத்துரைக்குது. எனவே குடும்பத்தில் சில உறுப்பினர்கள் நோய்வாய்ப்படலாம். இது போலெல்லாம் நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதாவது நீங்கள் கருப்பு பல்லியை பார்த்துருக்கலாம், ராஜ பல்லியை பார்த்துருக்கலாம், இரட்டை பல்லியை பார்த்துருக்கலாம், கீழே தரையில் ஓடுற மாதிரி நுழைவாயிலில் இருக்கிற மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தை இங்கே கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் பூஜை அறையில் பல்லியை பார்க்கறது சுப அறிகுறி அப்படின்னு பார்த்தோம். இது செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்காலத்தில் நாம் பெரிய நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான ஒரு அறிகுறி. வெள்ளிக்கிழமையன்று சன்னதிக்கு அருகில் நம்ம பல்லியை கண்டோம் அப்படின்னா லக்ஷ்மி தேவியினுடைய அருள் கிடைக்கும் என்று அர்த்தப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் பல்லி மீண்டும் மீண்டும் தரையில் விழுவது நல்லது அல்ல அப்படின்னும், மேலும் ஒரு ஆண் அல்லது ஒரு பெண்ணினுடைய உடலில் பல்லி விழுவது பல சுப மற்றும் அசுப அறிகுறிகளை குறிக்குது. பல்லி தரையில் ஊர்ந்து செல்வது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. ஆனால் பல்லி தொந்தரவு செய்யாமல் கவனமாக நம்ம அதை நம்ம அந்த பல்லியை வந்து தொந்தரவு செய்யாமல் கவனமாக இருக்கணும். பல்லியை கொல்லும் கொல்லக்கூடிய தவற ஒருபோதும் நம்ம செய்யவே கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பல்லியை கொல்வது நமக்கு நல்லது அல்ல என்பது தான் நம்ம நினைவில் வச்சுக்கணும். நிறைய பேருக்கு இது தெரிவது கிடையாது. அதாவது நம்ம வீட்டிலேருந்து விரட்டணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அந்த பல்லியை நம்ம கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது தவறானது அப்படின்னே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு பல்லிகள் இந்தந்த இடங்களில் இருந்தால் இப்படியான பலன்கள் அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீடுகளில் எப்படி பல்லி எங்கே இருக்கிறத பார்த்துருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சாஸ்திரத்தின்படி பல்லி குறிப்பிட்ட நாளில் காண்பது மங்களகரமானது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதுவும் தீபாவளி பண்டிகை அன்னைக்கு இரவில் வீட்டில் பல்லியை பார்த்தா அது மிகவும் நல்ல அறிகுறி என்று சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா பல்லி லக்ஷ்மி தேவியை குறிக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். தீபாவளி அன்று வீட்டில் புதிதாக பல்லியை கண்டா அது நம்ம வீட்டிற்கு லக்ஷ்மி தேவி வருவதை சுட்டி காட்டுகிறது எனவே நம்பப்படுது. குறிப்பிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது பல்லியை கண்டோம் அப்படின்னா முன்னோர் அல்லது தாய் தந்தையினுடைய வருகையை சுட்டி காட்டுகிறது என்று சொல்லலாம். மேலும் இது தங்களை ஆசிர்வதிக்க முன்னோர் அல்லது தாய் தந்தை பல்லியாக தோன்றி வந்தாங்க என்றும் நம்பப்படுது. இருந்தாலும் நாம் ஒரு புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் போது பல்லி இறந்து அல்லது மண்ணில் புதைக்கப்பட்டிருப்பதை கண்டோம் அப்படின்னா அது ஒரு கெட்ட சகுனமாகவே கருதப்படுதுங்க. ஒருவருடைய கனவில் பல்லியினுடைய பல்லி சண்டையிடுவது போல கண்டாங்க அப்படின்னா மேலும் வேறுபாடுகளை காட்டுகிறது என்றும் சொல்லலாம். மறுபுறம் கனவில் பல்லியை பிடிக்க முயன்று அவை பயந்து ஓடுவது போன்று தோன்றியது அப்படின்னு சொன்னால் அது நல்ல ஒரு அறிகுறி என்றும் இதன் பொருள் நீங்கள் விரைவிலேயே நல்ல செய்தியை பெற போகிறீங்க மற்றும் பணமழையில் நனைய போகிறீங்க என்றும் அர்த்தப்படுது. குறிப்பிட்டு நாம் இப்படி காரணம் இல்லாமல் நம்ம வீட்டில் ஒரு பல்லி சண்டையிடாது. அப்படி பல்லி சண்டை போடுகிறது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாரோ ஒருத்தங்களுக்கு சண்டை வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் நாம் உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நாம் இந்த பல்லிகளை எந்தெந்த இடங்களில் பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும் அப்படின்னு ஜோதிட ரீதியாகவே சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு ஜோதிட ரீதியாக பல்லிகள் வீட்டில் இருந்தால் பண வருமானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல காரியத்திற்கு செல்லும் போதோ அல்லது சுபகாரியம் பற்றி நினைக்கும் போதோ பல்லி சத்தம் போட்டால் அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பது பலருக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கையாக இருக்குது. மேலும் பல்லியானது தலையில் விழுந்தாலோ அல்லது ஒருவித பதற்றம் வரும். பல்லி தலையில் விழுவதற்கு பதிலாக முடியின் மீது விழுந்தால் ஏதோ ஒரு வகையிலான நன்மை நடக்கும். முகப்பகுதியில் புருவம், கன்னத்தில், முகத்தில் விழுந்தாலோ சீக்கிரமே நம்ம வீட்டு கதவை உறவினர்கள் தட்டுவாங்க என்று கூட சொல்லலாம். நம்ம புருவத்தின் மீது விழுந்தா ராஜ பதவியில் இருப்பவங்க கூட நமக்கு இருப்பவங்க நமக்கு உதவி செய்வாங்க என்று சொல்லப்படுது. பல்லி மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படிங்கிறதால நிறைய விஷயங்கள் அந்த பல்லியை வழிபாடு செய்வதாகவே நடக்குதுங்க. நம்ம காஞ்சிபுரத்தில் இதற்காக தனியாக ஒரு கோவிலே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம்.
காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் பல்லிக்கு என சிலைகள் வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது என்று சொல்லலாம். இதனை தொட்டு நாம தரிசனம் செய்து வந்தால் நல்ல நிகழ்வுகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.